தீபாவளி நெருங்கும் வேளையில் மத்திய அரசின் ஸ்வீட் நியூஸ், இனிப்புச் செய்தி. அது மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் பணி ஓய்வு பெற்ற ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி மத்திய அரசு ஊழியர்கள் இதன் மூலம் பயனடைவார்கள். மத்திய அரசு ஆண்டுதோறும் ஜனவரி மற்றும் ஜூலையில் நுகர்வோர் விலை ஏற்றத்தை புள்ளியியல் துறை ஆராய்ந்து அதற்கு ஏற்றது போல் டிஏ எனும் அகவிலைப்படியை உயர்த்துவது வழக்கம். அதன்படி மத்திய அரசு இந்த ஆண்டு மத்திய அரசு மற்றும் ஓய்வூதியம் பெற்ற வரும் ஊழியர்களுக்கு மூணு சதவீதம் அகவிலைப்படி உயர்வை அறிவித்துள்ளது. இதன் மூலம் ஏற்கனவே தனது சம்பளத்தில் அகவிலைப்படி உயர்வை பெற்று வரும் மத்திய அரசு ஊழியர்கள் இனி ஐம்பத்தெட்டு சதவீதம் பயன்பெறுவார்கள். எனவே ஐம்பத்தெட்டு சதவீதம் உயர்வு கிடைக்கும். இது தீபாவளி நெருங்கும் வேளையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஸ்வீட் நியூஸ், அதாவது இனிப்புச் செய்தி.